സഹനടികർ സംഘത്തിലെ കുറച്ച് അംഗങ്ങൾ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട്. നമുക്ക് അവരുടെ ഡീറ്റെയിൽസ് ചോദിക്കാം. ഊരെങ്കെ?
ஊருங்க மெட்ராஸு.
മദ്രാസേ தான்.
ஆ, ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஆ, അപ്പം முதல்ல வரும்போது
இப்படியே இருந்தேன்.
அப்படி இருந்தா, நல்லா குண்டா இருந்தா, நல்லா அழகா இருந்தா.
அப்போ குண்டா இருந்தேன், இப்போ அழகாக இருந்தேன்.
அப்போ நிறைய படத்தில் நடிச்சிருக்கா?
ஏன் மலையாள படம், ஹிந்தி படம், சிவாஜி படம், எம்ஜிஆர் படம், கமலஹாசன் படம், எல்லா படத்தும் போயிருக்கு.
மலையாள படத்தில் நடிச்சிருக்க? ஆ. ம் ம் ம்
எம்ஜிஆர் படம் ஃபுல்லாக நடிச்சுக்கிறேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
எண்பத்தேழில் வந்து சேர்ந்தேன்.
எண்பத்தேழில் வந்துச்சு. எந்த ஊர்? சொந்த ஊர் மதுரை.
ஊர் மதுரை.
மதுரையிலேருந்து இங்கே சினிமா நடிக்கிறதுக்காக வந்ததா? அதான் ஆ
ஆமாம், அப்பா அப்பா வந்தார், அப்புறம் நான் வந்தேன். மாதத்துல ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போய்கிட்டு
போயிட்டு இருக்கு. அப்போ இல்லாத ஒர்க் இல்லாத நாளில்
இல்லாத நேரத்தில் ஏதாவது வேலைக்கு வேறு வேலை, செக்யூரிட்டி வேலை, இந்த வேலை, கல்யாண வேலைகள் இந்த மாதிரி போயிட்டு பார்த்துக்குவோம்.
ஆ ஆ. எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே?
நான் ஐம்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன்.
ஐம்பத்தஞ்சு வருஷம். முதல்ல எந்த படம்னு ஞாபகம் இருக்கா?
நான் முதல் முதல் தெலுங்கு படத்தில் நடித்தேன், ஹரிச்சந்திரான்னு நடித்தேன். லட்சுமிராஜ்யம் பிக்சர்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. நான் எல்லா லாங்குவேஜ் ஆல் லாங்குவேஜ் நடிச்சிருக்கோம். இங்கே மலையாளத்தில் நிறைய படம் செஞ்சுருக்கோம், கணக்கே கிடையாது.
மெயின் கேரக்டர்ஸ் எது ஏதாவது பண்ணியிருக்க?
நிறைய செஞ்சு காக்கி சட்டையில் க கமல் கூட செஞ்சுருக்கேன். முதல் குரல்னு சிவாஜி கூட செஞ்சுருக்கேன். நிறைய போலீஸு இது எல்லா வேஷமும் போட்டிருக்கேன்.
பிறந்த ஒன்றரை வயசுலேயே வந்து பஞ்சவர்ண கிளின்ற படத்தில் கேரோஜா சித்தி மாதிரி ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய ஆக்ட் பண்ணி கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் அந்த பாட்டிலேருந்து, அதே மாதிரி நீர் நெருப்பு எம்ஜிஆர் படத்தில் கடவுள் வாழ்த்து பாடலேருந்து நேற்று நாளை மம்முட்டி சார் கூட வந்து ஈநாடு படம், மோகன்லால் சார் கூட வந்து செப்பு, அதே மாதிரி இது பிரேம்நசீர் சார் ஜெயன் கூட வந்து அந்தப்புறம், சீமா கூட எல்லாம் வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு சொல்லி பல லாங்குவேஜில், அதாவது நாங்கள் ஒன்றரை வயசு குழந்தை நட்சத்திரமாக இப்போ நாற்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் திரைப்படத்துறையில் தான் நடிச்சிட்ருக்கோம். இது இல்லாத நேரத்தில் நாங்கள் வந்து ஆட்டோ ஓட்டுவோம், மற்றபடி கல்யாண வேலைக்கு போவோம், செக்யூரிட்டி கார்டுஸ் பார்ப்போம், இந்த மாதிரி சில வேலைகளை பண்ணிகிட்ருப்போம்.
மலையாளத்தில் நிறைய நடிச்சிருக்கல்ல? பிரியன் சார் படத்தில்.
செப்பில் வந்து மோகன்லால் சார் வருவார். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் வந்து காலேஜ் எலெக்ஷன் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்சோடனே மோகன்லாலுடைய பார்ட்டி ஜெயிச்சிருவாங்க, ஆப்போசிட் பார்ட்டி தோக்கிற நிலைமைக்கு வந்தோடனே மோகன்லாலிருந்து நான் ஓடியாந்து அவங்ககிட்ட டைலாக் சொல்கிறேன், ரஞ்சி ரஞ்சி மிக்க வாரில் சீட்டெல்லாம் ஐஎஸ்சிஆர் கொண்டு போய் நமக்காக கிட்டியது ஆர்ட்ஸ் கிளப் செக்ரட்டரி ஸ்தானமாக, இதிலும் கவுன்சிலர் சீட்டும் ചെയർമാൻ സീറ്റും മാത്രം ബാക്കിയുള്ളൂ, അതിലും അവരാണ് ലീഡ് ചെയ്യുന്നത്. ഇവിടെ നിന്ന് നമ്മൾ കിളമാ ആ സാർ വന്ന് നമ്മളെ അടിച്ചു കൊല്ലും, വാ വാ വേഗം അത് ഡയലോഗ്.
മിക്കവാറും ഉള്ള സീറ്റെല്ലാം എസ് എഫ് കെക്കാർ കൊണ്ടുപോയി. നമുക്ക് ആകെ കിട്ടിയത് ആർട്സ് ക്ലബ് സെക്രട്ടറി സ്ഥാനമാണ്. ഇനി ചെയർമാൻ സീറ്റും കൗൺസിൽ സീറ്റും മാത്രമേ ബാക്കിയുള്ളൂ. അവരാണ് അതിലും ലീഡ് ചെയ്യുന്നത്.
ഞങ്ങളൊക്കെ അതായത് കൊച്ചിലെ ഡാൻസ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ തൊട്ട് ഉള്ളതാണ് ഈ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റ്. ഒരു വലിയ ഒരു ഡാൻസ് ഗ്രൂപ്പുണ്ടെന്ന് പറഞ്ഞാൽ ചുറ്റി നിൽക്കാൻ ആൾക്കാർ വേണം. അപ്പോൾ വെളിയിൽ നിന്ന് ആൾക്കാരെ പിടിച്ച് നിർത്താത്തതെന്ന് വെച്ചാൽ കണ്ടിന്യൂറ്റി. ഇവർ നിന്നുകൊണ്ടിരിക്കും, പെട്ടെന്ന് അവരങ്ങ് പൊക്കളയും. അപ്പം നമ്മൾ അടുത്ത ഷോട്ട് എടുക്കുമ്പോഴത്തേക്ക് ഇതേ ആളായിരിക്കില്ല ഇവിടെ, അപ്പോൾ പറയും ആൾ മാറിപ്പോയിന്ന്. അതുകൊണ്ടാണ് സത്യത്തിൽ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റിനെ തന്നെ ഈ ഫ്രണ്ടിലൊക്കെ നിർത്തുന്നത്, because കണ്ടിന്യൂറ്റിക്ക് വേണ്ടി എന്ന ആൾക്ക് കൊടുക്കണം. അദ്ദേഹം ഈ പ്രൊഡ്യൂസറിൻ്റെ അടുത്ത് പറഞ്ഞ് വാങ്ങിക്കുന്നത് എന്താണെന്നുള്ളത് ഇവർക്ക് അറിഞ്ഞൂടാ.
അപ്പോൾ ഇവർക്ക് കിട്ടുന്നത് ശരിക്കു പറഞ്ഞാൽ ചിലപ്പം വളരെ കുറവായിരിക്കും.
எத்தனை வருஷம் இதில் இருக்கு?
நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறேன் பார்த்துங்க.
இருபத்தஞ்சி வருஷம்.
ஆமாம். எ சொந்த ஊர் மதுரை.
என் சொந்த ஊர் எங்கே? மதுரை.
மதுரை பார்த்து இங்கே இல்லை, நாங்கள் அங்கேருந்து இங்கே பிழப்புக்குன்னு வந்தோம் பார்த்துக்குங்க.
இங்கே நடிக்கிறதுக்காக வந்ததா?
வந்தால் ஸ்வீட் கடை வச்சுருந்தோம். ஸ்வீட் கடையெல்லாம் இதாகிடுச்சு, நஷ்டமாயிடுச்சு. அதனால வீ இப்போ வந்து நான் வந்து இங்கே ஷூட்டிங்கில் சேர்ந்தேன் பார்த்துக்குங்க. எங்கள் அப்பாவுக்கு பதில் நான் வந்து சேர்ந்தேன்.
ஹஸ்பண்டு
அதுக்கும் இருக்கார் அவர். வேலைக்கு அவருக்கு சரியாக வேலை இல்லை. அவர் ஸ்வீட் கடையில் தான் வேலை பார்த்து கடை வச்சுருந்தோங்க.
அழகான ஃபேஸாக இருக்குது. அப்போ உங்களுக்கு ஹீரோயின் அம்மா அந்த மாதிரி கேரக்டர்லாம் பண்ணலாம்ல?
ஆ பண்ணலாம், கொடுக்கணும்ல. நீங்கள் பார்த்து கொடுத்தா தானே நாங்கள் செய்ய முடியும்.